தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் தன் எழுச்சி இயக்கம் போராட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர் தன் எழுச்சி இயக்கம் போராட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். இன்று காலை ஈரோட்டில் தேவேந்திரகுல வேளாளர் தன் எழுச்சி இயக்கம் போராட்டம் நடைபெற உள்ளது. தேவேந்திரகுல வேளாளர்கள் 1956க்கு முன்பாக அவர்கள் பொது பிரிவில் இருந்தார்கள். ஆனால் தற்பொழுது பட்டியல் இனத்தில் உள்ளார்கள். ஆகவே பட்டியல் சமூகத்திலிருந்து நீக்கி பொது பிரிவில் இணைக்க வலியுறுத்தி இன்று காலை ஈரோட்டில் தேவேந்திரகுல வேளாளர் தன் எழுச்சி இயக்கம் போராட்டம் நடத்துகிறது. அறவழியில் இந்த போராட்டம் நடத்துகிறது. மத்திய மாநில அரசுகளை பட்டியலிலிருந்து வெளியேற்ற சொல்லி வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இந்த போராட்டத்திற்கு தேவேந்திரகுல வேளாளர் தன் எழுச்சி இயக்க தலைவர் ஈரோடு அந்தியூர் போர்வால் காமராஜ் அவர்கள் தலைமை தாங்குகிறார். ஆயிரக்கணக்கான தேவேந்திரகுல வேளாளர்கள் பங்கெடுக்க உள்ளார்கள். ஆகவே ஈரோடு மாவட்டத்தை சுற்றியுள்ள தேவேந்திரகுல வேளாளர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு, பட்டியல் வெளியேற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பட்டியல் வெளியேற்றத்துக்காக யார் போராட்டம் நடத்தினாலும் தேவேந்திரகுல வேளாளர்கள் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக பட்டியலிலிருந்து வெளியேறுவோம்.